உறவுகளுக்கு அன்பு வணக்கம்.
வணக்கம்.
இன்னைக்கு நம்ம யாரை பார்க்க போறோம்னு பார்த்தீங்கன்னா, இந்த நடந்து முடிஞ்ச தேர்தலை பற்றி பேசிக்கிட்டு அதே சமயத்தில் அண்ணன் ஐயா ஓபிஎஸோட ஆதரவாளர் அதிமுகவோட தீவிர விசுவாசி தம்பி சதீஷை தான் பார்க்க போகிறோம். தம்பி வணக்கம்ப்பா.
வணக்கம். வணக்கம்.
சரி, நடந்து முடிஞ்ச தேர்தலை பற்றி என்ன பண்ண நினைக்கிறேன்? எப்படி அந்த தேர்தல் வந்து எப்படி நடந்திருக்கு, எந்தெந்த கட்சிகள் வந்து சாதகமாக இருந்திருக்கு?
இப்போ நம்ம நடந்து முடிந்த தேர்தலை வந்து தமிழ்நாட்டை மட்டும் பார்க்கணுமா இல்லை இந்திய அளவில் பார்க்கணும்னு சொல்கிறீங்க?
நம்ம தமிழ்நாட்டே பார்ப்போம்ப்பா.
நம்ம தமிழ்நாட்டில் இப்போ தமிழ்நாட்டில் வந்து நம்ம நடந்து முடிந்த தேர்தலை பார்த்தீங்கன்னா திராவிட முன்னேற்ற கழகமும் அதனுடைய கூட்டணிகளும் 40 இடங்களில் வெற்றி பெற்றிருக்கு. இது எப்படி வெற்றி பெற்றிருக்கு அப்படின்னு பார்க்க போனோம்னா, எதிர்க்கட்சியின் ஒற்றுமையின்மை காரணமாக இவ்வளோ மிகப்பெரிய வெற்றியை வந்து திராவிட முன்னேற்ற கழகம் பெற்றிருக்கு. திராவிட முன்னேற்ற கழகத்தை விட வெற்றின்னு சொல்கிறத விட எதிர்கட்சியோட ஒற்றுமை இல்லாததுனால மக்களுக்கு ஏற்பட்ட தோல்வின்னு சொல்லலாம்.
எப்படி
எப்படின்னு கேட்டிங்கன்னா, இப்போ வந்து அகில இந்திய அளவில் இந்த தேர்தல் வந்து நடக்குது.
ம்
அகில இந்திய தேர்தல் அளவில் இந்த தேர்தல் நடக்கும்போது ஒரு அகில இந்திய அளவில் 2 முறை ஆட்சி பண்ணிட்டாங்க பாரதிய ஜனதா. இப்போ அவங்களுக்கு எதிரான ஒரு சில அலைகள், அதாவது குறிப்பாக சிறுபான்மையின மக்கள்லாம் வந்து அவருக்கு எதிரான ஒரு அலையில் இருக்காங்க.
ம் ம்
அதே அளவில் பார்த்திங்கன்னா அகில இந்திய அளவில் ஆளுங்கட்சிகளுக்கு எதிரான, எல்லா மாநிலத்தோட ஆளுங்கட்சிக்கு எதிரான ஒரு தேர்தல் முடிவுகள் வந்திருக்கு எல்லா இடத்துலையும்.
ம் ம்
அதே தான் தமிழ்நாட்டிலையும் வந்திருக்கணும்.
ம்
3 ஆண்டு கால திராவிட முன்னேற்ற கழக ஆட்சியில் அங்கங்கே மக்கள் வந்து அவங்கவுங்களுக்கு ஒரு சில சில பிரச்சனைகள் ஏற்பட்டிருக்கு.
ம்
சாதக பாதகங்கள்ல பாதகங்கள் அதிகமாக இருக்குது.
ம் ம்
அந்த அளவில் வந்து இங்கேயும் வந்து எதிர்கட்சிகளோட வெற்றி அதிகமாக இருந்திருக்கணும்.
ம்
ஆனால் இல்லை, அதற்கு காரணம் என்னன்னு கேட்டிங்கன்னா எதிர்கட்சிகளோட ஒற்றுமையின்மை தான் காரணம்.
ம் ம்
குறிப்பாக அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தில் ஏற்பட்டு இருக்க பிளவு. இப்போ வந்து பாரதிய ஜனதாவுக்கு எதிராக சிறுபான்மையினர் ஓட்டுக்கள் எல்லாமே வந்து திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு போயிடுச்சு. அதே அளவில் ஆளுங்கட்சிக்கு எதிரான ஓட்டுகள்னு ஒன்று இருக்குது, அது வந்து அப்படியே எதிர்கட்சிக்கு தான் வரும். அதை ஒருங்கிணைச்சு அந்த தேர்தலை வெற்றி கொள்றதுக்காக எந்த தலைமையும் வரல. குறிப்பாக அண்ணா திராவிட முன்னேற்ற கழகமும் இல்லை, பாரதிய ஜனதாவும் அதற்கான முயற்சிகளை மேற்கொள்ளலை.
இல்லை, அவங்க தனி கட்சி இருக்கு, உங்களுக்கு தனி கட்சி இருக்கு இல்லையா?
ஆமாம்,
அப்படிங்கும்போது உங்க கட்சியை பத்தி நீங்க பேசும்போது
எங்கள் கட்சியில் வந்து எங்கள் கட்சி அம்மா மறைவுக்கு பிறகு பல சில கருத்து வேறுபாடுகளால் தலைவர்களுக்குள்ள பிரிவு ஏற்பட்டிருக்கு. அந்த பிரிவுகளை ஒருங்கிணைச்சு அந்த
என்ன கருத்து வேறுபாடுகள்லாம் என்ன? இந்த மணலை திருடுறாங்க, இந்த சாராய கடையெல்லாம் வச்சா நடத்துறாங்கிற அந்த கருத்து வேறுபாடா என்ன?
இல்லை கட்சியில தலைவர்களுக்கு மத்தியில் ஒரு சில கருத்து வேறுபாடுகள்
யார் பொறுப்புல இருக்கிறது, யார் இல்லை, எந்த பதவிய
இல்லை, யார் பொறுப்புல இருக்குதுங்கிறது கருத்து வேறுபாடுனா அது எந்த அடிப்படையில பொறுப்புக்கு வரணும்? அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் தொண்டர்களால் உருவாக்கப்பட்ட இயக்கம், தொண்டர்களால் தான் தலைவர் தேர்ந்தெடுக்கப்படணும்.
இல்லை தம்பி, அதை வந்து நீங்க சொல்றீங்க. இதை இல்லை நான் முடிச்சிடறேன். ஏன்னா இப்போ வந்து கோர்ட்டுக்கு அதுக்கு வழக்கு போயிடுச்சு. வழக்கு போய் யாருக்கு வந்து சாதகமாக சொல்லணுமோ அதெல்லாம் சொல்லிட்டாங்க, தீர்ப்புலாம் ஆயிடுச்சு.
கோர்ட்டு வழக்கை வந்து நீங்க பார்க்காதீங்க.
இல்லை அதை தானே பார்க்கணும். இப்போ இந்தியாவில் தானே நீ வாழ்ந்துட்டு இருக்கிற, இங்கே வந்து அரசியலமைப்பு சட்டம்
இல்ல கோர்ட்டு வழக்கு வந்து அது வந்து லா இதெல்லாம் பின்பற்றி வருதான். அதுலேயுமே சில முரண்பாடுகள் இருக்கு. அதாவது லாவ அதிமுகவோட பைலான்
இல்லை, அதாவது நீதிமன்றத்தை வந்து நம்ம வந்து எப்போ குறை பேச முடியாது, அதை வந்து நம்ம அதுக்குள்ளே போக வேண்டாம். நம்ம என்ன கேட்குறோம், உங்களுக்குள்ள உள்ள பதவி சண்டை இதானே பகிரங்கமாக இப்போ எனக்கு தெரியணும் அப்படின்னா நான் எனக்கு அப்போ சொன்னா என்ன தெரியும்?
பதவி சண்டைங்கிறது, பதவி சண்டைனா எல்லாரும் பதவிக்காக சண்டை இல்லை. அந்த பதவிக்கு வருபவர்கள் முறையான வழிகாட்டுதலில் வரணும், முறையான சட்டத்திட்டங்களை பயன்படுத்தி வரணும் அப்படிங்கிறது எங்களோட தரப்பு வாதம். அதுல சில எங்களுக்குள்ள கருத்து வேறுபாடு.
சரி போயிட்டீங்க, போய் நீங்கள் என்ன செஞ்சீங்கன்னா தனியாகவும் நிற்கல, போய் BJP க்கு ஆதரவு கொடுத்து நிற்கிறீங்க.
ஆ ஆ ஆமா, கண்டிப்பா. நாங்க வந்து
உங்களுக்கு வந்து துரோகம் செய்தது எல்லாம் BJP தான் சொன்னீங்க.
இல்ல இல்ல
அதுக்கப்புறம் அம்மையார் ஜெயலலிதா இருந்தப்போ சொன்னாங்க, இல்லை என்ன நான் இனிமே வந்து BJP யோட கூட்டணியை வைக்க மாட்டேன், BJP இருந்து தான் நான் வந்து செஞ்சது தவறு அப்படின்னு சொன்னாங்க.
இல்ல இல்ல அம்மா அம்மா
ஆனால் அம்மாவின் தீவிர விசுவாசி ஐயா ஓபிஎஸ் வந்து என்ன செஞ்சாருன்னா, இருங்க நான் முடிச்சிடுறேன்.
இல்ல இல்ல அம்மா
ஐயா ஓபிஎஸ் என்ன செஞ்சாரு, BJP க்கு போய் ஆதரவு கொடுத்தா போய் அங்கே நின்றுட்டு இருக்கிறாரு. அதுவும் பார்த்தீங்கன்னா ஏதோ ஒரு ரெட்டலை கேட்கல, இல்லை வேற ஏதாவது ஒரு சின்னத்துல இருந்தாலும் பிரச்சனை இல்லை, பலாப்பழத்தை தூக்கிட்டு போய் நின்னாரு.
ஆமா, கண்டிப்பா
அந்த இவங்க உங்களோட ஓட்டு வந்து எல்லா தொகுதியும் BJP வாங்கியிருக்குல்ல, அதுல உங்களோட ஓட்டு இருக்கா இல்லையா?
கண்டிப்பா எங்களோட ஓட்டு இருக்கு, இல்லைன்னு நாங்க சொல்லலை.
அப்போ உங்க ஓட்டு இருக்குன்னா அதிமுகவோட ஓட்டை தானே வாங்கி அங்க கொடுத்துருக்கீங்க.
ஆமா, கண்டிப்பா. நாங்க என்ன சொல்றோம்னா, எங்களுடைய தலைவர்கள் ஐயா ஓபிஎஸ்ஆ இருக்கட்டும், எங்களோட வழிகாட்டு சோழமண்டல தளபதி ஐயாவா இருக்கட்டும், எல்லாம் என்ன சொல்றாங்கன்னா, கட்சி ஒன்றிணைய வேண்டும் தான் கடைசி வரைக்கும் போராடணும். ஓகேவா? நாங்க வந்து கட்சி தனியா போகணும், நாங்க பிரிஞ்சு கட்சியில வந்து எங்களுக்கு அதிகாரம் வேணும், முறையான பைலாப்படி கட்சி நடக்கணும், அதற்காக எல்லாரும் ஒற்றுமையா இருக்கணும்னு ஒற்றுமையை தான் நாங்கள் வலியுறுத்துறோம், பிரிவினையை வலியுறுத்தலை. அப்படி ஒற்றுமையை வலியுறுத்தும் போது இல்லை அதிமுகவோட ஒற்றுமையை தான்.
யாரோட ஒற்றுமையா? BJP யோட ஒற்றுமையா இல்ல வந்து அதிமுக? அப்ப இங்க பேசிட வேண்டியது, நீங்க இப்ப வந்து சம்பந்தமே இல்லாம BJP யில போய் பேசிருக்கீங்கல்ல.
BJP யில போய் நாங்கள் பேசவே இல்லை, இங்கே தான் பேசணும்.
அங்க BJP இடத்துக்கு எத்தனை தடவை போயிருக்கீங்க? உங்களோட எல்லாம் வந்து ஸ்வீட்லாண்ட்ல ஒன்னா ஊட்டிட்டு தானே இருந்தீங்க.
BJP கிட்ட போனது, BJP வந்து தோழமை கட்சிங்கிற அடிப்படையில போயிருக்கோம்.
அப்ப வந்து அதிமுக எடப்பாடி கட்சி வந்து எதிர்கட்சா?
ஓகேவா? அதிமுக எடப்பாடி கட்சி எதிர்கட்சின்னு நான் சொல்லலை. அரசியல்ல நீங்க ஒரு பொதுவாக ஒரு விஷயத்தை தெரிஞ்சுக்கணும். அரசியல்ல வந்து பயணிக்கும் போது தேர்தல் முக்கியமான ஒன்று.
நாடாளுமன்ற தேர்தல் 5 ஆண்டுக்கு ஒரு முறை வருது, சட்டமன்ற தேர்தல் 5 ஆண்டுக்கு ஒரு முறை தான் வருது. நம்ம இதுல பள்ளிக்கூடத்துல படிக்கிறாப்புல காலாண்டு அரை ஆண்டுன்னு வரல, 5 ஆண்டுக்கு ஒரு தடவை தான் வருது. நம்ம தேர்தலில் பங்கேற்று
அதே வந்து அதிமுக வந்து காசு கொடுத்துச்சுங்கிறதுனால தஞ்சாவூர்ல தேர்தல் நின்று போன வரலாறும் உண்டு. ஏன்னா அப்ப எல்லாம் ஒன்னா இருந்த சமயம். அதனால தேர்தல் வந்து தமிழ்நாட்டுல எப்படி வேணாலும் போயிட்டு தான் இருக்குது.
இல்லை இல்லை அது இல்லை இல்லை
நம்ம என்ன கேட்கிறேன், மக்களுக்காக கட்சியா, கட்சிக்காக மக்களா?
மக்களுக்கான இயக்கம் தான் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம். அதை தான் தொடர்ந்து சொல்லிக்கிட்டு இருக்கோம், மக்களுக்கான இயக்கம்.
சொல்றீங்க, ஆனா போய் நிக்கிறது வந்து BJP போய் நிக்கிறீங்க.
BJP யோட போய் நிற்கிறோம்னா அதை தான் நான் என்ன சொல்லவே விட மாட்டேங்கிறீங்களே நீங்கள்.
சொல்லு சொல்லு.
நாங்கள் வந்து தேர்தல் அரசியல்வாதிகள் தேர்தலை சந்திப்பது இயல்பான விஷயம். எங்களுக்கு பிரதான எதிரி திராவிட முன்னேற்ற கழகம். அப்படி இருந்த சூழ்நிலையில எடப்பாடி வந்து கட்சி ஒற்றுமைக்காக நாங்கள் பல பல முறை சொல்லிட்டோம், எடப்பாடி அதை ஏற்றுக்கல. அப்போ நாங்கள் தேர்தலை சந்திக்காமல் இருக்க முடியாது. ஒரு குறைந்தபட்ச அடிப்படை, குறைந்தபட்ச ஒத்த கருத்து உள்ள கட்சியோட நாங்கள் கூட்டணி அமைக்கிறோம் அப்படிங்கும்போது அகில இந்திய அளவில் தேர்தல், பாராளுமன்றத்துக்கான தேர்தல். அப்போ டெல்லியை நோக்கி நகரில் நாங்கள் வந்து காங்கிரஸோட போய் கூட்டணி வைக்க முடியாது. ஏன் காங்கிரஸோட வைக்க முடியாதுன்னா, காங்கிரஸ் வந்து திராவிட முன்னேற்ற கழகத்தோட கூட்டணி இருக்குது. அப்படி இருக்கையில் நாங்கள் திராவிட முன்னேற்ற கழகத்தோட சேர்ந்து போகிறாப்புல போயிடும். அந்த திராவிட முன்னேற்ற கழகத்தோட நாங்கள் கூட்டணி வைக்க மாட்டோம் எந்த ஒரு காலநிலத்திலும்.
இப்போ வந்து நீங்க சொல்றதை பொறுத்த வரைக்கும் திமுக எதிர்க்கிறதுக்காக ஓபிஎஸ் வந்து அங்க ராமநாதபுரத்துல நின்னாரு.
கண்டிப்பாக
அங்க வந்து திமுகவே நிக்கலையே. நீங்க அப்படி நிக்கிறாப்புல இருந்தா கனிமொழி நின்ன இடத்துல நின்றுக்கலாமே.
திமுக எங்களுக்கு சாதக பாதகங்களை ஆராய்ச்சி செய்யும்போது எங்களுக்கு அந்த தொகுதி வந்து சாதகமாக இருந்தது.
அப்ப வந்து இந்திய அதை நீங்க என்ன செஞ்சிருக்கீங்க, BJP வந்து BJP யோட ஆட்கள்லாம் போய் நீங்க நிற்கும் போது அங்க வந்து ஒரு இஸ்லாமியர் தான் நிக்கிறாப்புல.
அதனால BJP யோட ஆட்களை வந்து நாங்கள் நிற்கிறோம் அப்படின்னு சொல்ல முடியாது.
அப்ப என்னவா நிக்கணும் நீங்க?
நாங்கள் வந்து அண்ணா திராவிட முன்னேற்ற கழக தொண்டர் ஒருமை மீட்பு குழு சார்பாக போட்டிட்டோம்.
அங்க வந்து யார் நின்னது உங்களை எதிர்த்துன்னு பாத்தீங்கன்னா திமுகவே இருந்தாலும் கூட அங்க வந்து திமுகவுல வந்து திமுக நிக்கல, அங்க வந்து ஒரு இஸ்லாமிய வேட்பாளர் நிப்பாட்டி இருக்குது.
ம் ம்
நீங்க வந்து உண்மையிலேயே மத சார்புமையை வந்து அம்மையார் ஜெயலலிதா பிடிச்ச மாதிரி பிடிச்சிருந்தீங்கன்னா வேற பல தொகுதி நின்று இருக்கு.
அவங்க திராவிட
இங்க வந்து திருச்சியில கூட நின்று இருக்கலாமே, உங்களுக்கு அது செல்வாக்கான தொகுதி தானே.
இல்லை, எங்க அங்கே ஒரு கட்டமைப்பு இருந்தது, ஒரு அங்கே ஒரு தேர்தல்
அப்ப ஆரம்பத்துல இருந்து இவர் வந்து எடுத்த முடிவுகள் எல்லாமே தவறா தானே போயிட்டு இருக்குது. ஐயா இருக்கிறது, ஓபிஎஸ் இருக்கிறது.
எடுத்த முடிவுகள் தவறாக போயிட்டு இருக்குன்னு ஆக தவறான முடிவுகளை நம்ம எடுக்கலை. ஒரு சூழ்நிலைகள் நம்மளை ஒரு சில முடிவுகளை எடுக்க வைக்கிறது, அதில் சில தடுமாற்றங்கள் ஏற்படுது. அந்த தடுமாற்றங்கள் தானே தவிர தவறான முடிவுன்னு அதை சொல்லிட முடியாது.
அப்ப இது சரியான முடிவா? நீங்க வந்து இப்ப BJP க்கு வந்து வாக்கு சேர்த்து கொடுத்துருக்கீங்களா கொடுக்கலையா?
கண்டிப்பா. அப்புறம் நாங்கள் என்ன பண்றது, தேர்தலில் கண்டிப்பாக போட்டியிடணும்.
சரி, அப்ப போய் இந்த வாட்டி வந்து BJP யில வந்து ஒரு பொறுப்பு வாங்கிட்டு போயிட வேண்டியது. அப்புறம் எதுக்கு திருப்பி வந்து அண்ணா திமுக தொண்டர்கள் ஒன்னா ஒண்ணுன்னு ஏன் சொல்றீங்க?
அதாவது இப்போ வந்து காங்கிரஸும் திராவிட முன்னேற்ற கழகமும் கூட்டணி வச்சிருக்கு. அதுக்காண்டி காங்கிரஸ்ல உள்ளவங்க திராவிட முன்னேற்ற கழகத்துல பொறுப்பு வாங்கிடுவாங்களா, இல்லை திராவிட முன்னேற்ற கழகத்துல உள்ளவங்க காங்கிரஸ்ல பொறுப்பு வாங்கிடுவாங்களா?
இது லாஜிக் நல்லா தான் இருக்கு. ஆனா வந்து நீங்க எல்லாம் காங்கிரஸ் வந்து BJP யோட
கூட்டணிங்கிறது வந்து அதாவது தொகுதி உடன்பாடு.
அதாவது ஒத்த கருத்து உள்ள கட்சிகள்.
உங்களுக்கு தான் தொகுதியை தரலையப்பா, உங்களுக்கு தரல. இவரு டிடிவி அண்ணன் டிடிவிக்கு வந்து 2 தொகுதி தரேன்னதை அவர் வந்து எனக்கு ஒரு தொகுதி போதும்ட்டாரு.
ஏன் டிடிவி ஆனந்த் ரெண்டு
அவர் கூடவே இருந்தவங்க இப்ப நீங்க பண்ண வேலைகள் என்ன தெரியுமா ஆயிருக்குது?
ம்
20 ஆண்டுகளுக்கு மேல வராத தேனி தொகுதியில திமுக வந்திருக்குது.
ம்
இங்க BJP எங்கேயுமே வராம இருந்த இடங்கள்ல இப்ப முழுமையா நீங்க வந்து வர வச்சிருக்கீங்க, ஒத்துக்கிறியா இல்லையா?
ஆ சார், முழுமையா வர வச்சிருக்கோம்னா அதை யாரு சரி செய்யணும்? நாங்க வந்து அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் ஒன்னா இருக்கணும்னு தான் இன்னமும் நாங்க நினைக்கிறோம்.
அப்ப நீங்க என்ன செஞ்சிருக்கணும்? உண்மையிலேயே அம்மா வளர்த்த கட்சி, தலைவர் புரட்சி தலைவர் வளர்த்த கட்சி நீங்க வந்து உண்மையிலேயே நேசிச்சிருந்தா இந்த தேர்தலை நிக்காம கூட இருந்திருக்கலாமே.
ம் ம்
உங்களை வந்து வலுக்கட்டாயமா வந்து நிக்க சொன்னாங்களா?
அப்படி இல்லை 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 அப்படி விட முடியாது.
சரி, இப்ப சரி நின்னீங்க.
நாங்க வந்து இல்லை இல்லை எங்களோட எதிர்ப்பை எந்த இடத்துல காமிக்க முடியும்? நீங்க தான் ஆரம்பிக்கும் போதே சொன்னீங்க தேர்தல் ஆணையத்துல உங்களுக்கு வரல, அப்ப தொண்டர்களை அடிப்படையாக கொண்ட கட்சி நீங்களே சொல்லியிருக்கீங்க. எங்களோட ஓட்டுகள் வந்து பாரதிய ஜனதாவுக்கு போயிருக்கு. ஆமா போயிருக்கு தான். அதை வந்து தடுக்க வேண்டியது யாரு?
அப்ப வந்து
அதை தடுக்க வேண்டியது யாரு?
நீங்க தான்
நாங்க வந்து அதிமுக ஒன்றிணைன்னு தானே சொல்றோம்
எப்படிப்பா நீ வந்து ஒருத்தனை பிடிக்கல அப்படிங்கிறதுக்காக உன் வீட்டுல பங்காளி இருக்கிறான், பிடிக்கலன்னு அவன் கழுத்துல நின்றுட்டு அவனை வந்து சாவ போற சமயத்துல நேரம் என் கூட வான்னு கேட்பியா நீனு?
சார். அதெல்லாம் கிடையாது. நாங்க வந்து அதிமுக புரட்சி தலைவர் வகுத்த சட்ட விதிகள் படி இருக்கணும்னு தான் நான் சொல்றோம்.
நீ அந்த கதையை கூட
அதை முரண்பட்டு இல்ல இல்ல அந்த கதையை விடுங்கன்னா அதான பிரச்சனைய, அதான பிரச்சனைய.
அதுக்காக எங்க போய் நிப்பீங்கன்னு கேக்குறேன்னா,
எங்க போய் நிற்போம்னா நாங்க தேர்தலை சந்திக்கணும். தேர்தலை சந்திச்சோம், தோத்துருக்கோம்.
அது தோத்துட்டீங்கல்ல.
அது என்ன, தேர்தலில் ஒருத்தர் தான் வெற்றி பெற முடியும். அது வெற்றி தோல்வியெல்லாம் சகஜம் தான். அதுக்காண்டி நாங்க பின்வாங்கி போயிட முடியாது.
அப்போ இதுக்கப்புறம் வந்து பின்வாங்காம அப்படியே நின்னுக்க வேண்டியதானே, இருந்த போட்டியிலே நின்னுக்க வேண்டியதானே. அதுக்கப்புறம் ஏன் எல்லாருமே ஒன்னா வாங்க?
ஒன்னா ஒன்னா அப்புறம் கட்சியோட நலன். நாங்க மட்டுமா தோத்துருக்கோம்? எடப்பாடி தான் தோத்துருக்காரு.
அவர் வென்றிருக்கிறாருல்ல போன வாட்டி வந்து
எங்க வந்துருக்காரு? 9 தொகுதியில கிட்டத்தட்ட 7 பாராளுமன்ற தொகுதியில வாக்கு
வாக்கு விழுக்காடு அதிகமாயிருக்கு தெரியுமா? ஒண்ணு தெரிஞ்சுக்கோங்க, உங்களோட துரோகத்தெல்லாம் பார்த்து கூட நீங்க எல்லாம் தனித்தனியா போய் BJP ல நின்று அண்ணா திமுக ஓட்டை கொண்டு போய் BJP ல கொடுத்துட்டீங்க.
எத்தனை ஓட்டு முன்னாடி, எத்தனை ஓட்டு இல்ல இல்ல எத்தனை இல்ல இல்ல எத்தனை விழுக்காடு அதிகரிச்சிருக்குங்கிறீங்க?
சொல்லுங்க, நீங்களே சொல்லுங்க. ஏன்னா நீங்க வலிமையான ஆளு, நீங்களே சொல்லுங்களேன். போனோட 1.5 விழுக்காடு அதிகமாகி இருக்கு.
போனோட 1.5 விழுக்காடு அதிகமா இருக்குங்கிறீங்க. வெற்றி
இப்படிதான் நீ பார்த்து வரணும். இப்போ வந்து நீங்க ஒண்ணு சேரல, அந்த இடத்துல வந்து நீங்க வந்து வாக்கு முழுவதுமே வாங்கி கொண்டு போய் என்ன செய்யறீங்க? இஸ்லாமியர்களுக்கு வந்து நாங்க பாதுகாவலர்னு சொல்லிட்டு
ஒரு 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 விழுக்காடு வாக்கு அதிகரிச்சுங்க இருக்குங்கிறத நீங்க சொல்றீங்க.
1.5 விழுக்காடு இருக்கு.
1.5 விழுக்காடு 7 இடத்துல டெபாசிட் போயிருக்கு, 9 இடத்துல 3ஆம் இடத்துக்கு போயிருக்கு. சென்னையில சுத்தமா கட்சியே இல்லாம போயிருக்கு. அதை என்ன சொல்றது? யார் தலைமையில? அதிமுக எடப்பாடி தலைமையில ரெட்டலை சின்னத்துல எப்படி மீட்டு கொண்டாடுறாரு
இன்னமும் மீட்டு கொண்டாடுவாரு, இன்னமும் மீட்டு கொண்டாடுவாரு. இப்பதானே பாக்குறாரு BJP ல யார் யார் இருக்காங்க, அதுல யார் யார் இருக்காங்கன்னு இப்பதானே அவருக்கு தெரியுது ஒரு ஒருத்தவங்களையா. இதுக்கு முன்னாடி வந்து யாராவது எதிர்பார்த்தாங்களா? இந்த ஓபிஎஸ், இந்த டிடிவி தினகரன் வந்து அங்கெல்லாம் போவாருன்னு யாராவது எதிர்பார்த்தாங்களா? போன தேர்தலுக்கு டிடிவி தினகரன் சொன்னது என்ன?
சார்? சார் டிடிவி தினகரன்னா அவரும் இப்ப நான் என்ன கேட்கிறேன், அவரும் ஒரு கட்சி நடத்திட்டு இருக்காரு சார்.
ஒரு கட்சி தானே.
வெற்றியை நோக்கி நம்ம பயணிக்கணும் சார். வெற்றியை நோக்கி பயணிக்கணும். வெற்றியை நோக்கி பயணிக்கும் போது நம்ம வந்து சில தேர்தலில் அந்த சூழ்நிலைக்கு ஏற்ப சில கூட்டணி அமைச்சாகணும். அந்த கட்டாயத்துல அவரு இப்ப திராவிட முன்னேற்ற கழகத்தோட போய் அவர் கூட்டணி அமைக்க முடியுமா?
சொல்லுங்க, அதிமுக தொண்டர்கள் ஏத்துக்குவாங்களா?
தனியா நின்னது இல்லையா டிடிவி?
தனியா நின்று இருக்காரு, ஜெய் தனியா நின்னாரு.
ஆர்கே நகர் தொகுதியில் ஜெயிச்சப்ப எத்தனை கட்சியால் கூட்டணி நின்னாரு?
இப்ப வந்து பாராளுமன்ற தேர்தல், இப்ப வெல்ல முடியல, அது என்ன பண்றது?
அப்ப வென்றாரு. இப்ப ஏன்
என்ன அது மக்கள் அளிச்ச தீர்ப்பு. அதனாலதான் கட்சி ஒன்றிணையணும்னு நாங்க சொல்றோம்.
எப்படி நீங்க திருப்பி போய் வந்து BJP யில போவீங்க, திருப்பி இங்க வருவீங்க, திருப்பி அங்க போவீங்க, உங்களை வந்து எடப்பாடி வந்து ஐயா வாங்கன்னு சொல்லி கூப்பிட்டுணுமா? தெரியலையே.
சார், BJP யோட போனோம்னா எடப்பாடின்னா 2019 கூட்டணி வச்சிருந்தாரு, 2021 BJP யோட கூட்டணி வச்சிருந்தாரு. அந்த ஆமா, இப்ப அண்ணன் தினகரன் வந்து அம்மா மக்கள் முன்னேற்ற கழகத்தோட தனி சின்னத்துல குக்கர் சின்னத்துல தான் 2 இடத்துல போட்டிட்டாரு.
அண்ணா திமுக தானே வச்சாரு, நீங்க அப்படி இல்லையே.
இப்ப நாங்களும் வந்து தனியா ஒரு சுயேட்சை சின்னத்துல கூட்டணியை அமைச்சுக்கிட்டு தனியா தானே போட்டிட்டோம். அந்த பாரதிய ஜனதா தொகுதி பங்கீடுல அவருக்கு 2 தொகுதி ஒதுக்கப்பட்டது, எங்களுக்கு ஒரு தொகுதி ஒதுக்கப்பட்டது. அந்த ஒரு தொகுதியில நாங்க போட்டிட்டோம்.
இப்ப அப்படியே நம்ம பார்த்தோம்னாலும் இது வரைக்குமே வந்து உங்க பங்காளிகள் சண்டை தான் நடந்திருக்க தவிர மக்களுக்கான பிரச்சனை என்ன பேசுறீங்க 5 வருஷத்துல? இப்ப வந்து எடப்பாடி ஐயா இருக்கிறாங்க, 3 ஆண்டுகள் வந்து திமுக ஆட்சி நடந்திருக்கு.
இல்ல மக்கள்
திமுக ஆட்சி நடந்துட்டு இருக்கும்போது அவர் என்ன போராட்டங்கள் எடுத்திருக்கிறாரு? ஓபிஎஸ் ஐயா வந்து இந்த இடத்துல வந்து நான் வந்து மீட்பு குழுன்னு வச்சிருக்கீங்கல்ல, நீங்க என்னென்ன போராட்டம் எடுத்துருக்கீங்க, எது இதெல்லாம் எதிர்த்துருக்கீங்க?
இல்ல இல்ல எல்லா விஷயத்தையும் விலைவாசி உயர்வுல இருந்து, மக்கள் விவசாயம் சார்ந்த பிரச்சனையில இருந்து, அண்டை மாநிலத்துக்கு ஏற்படுற அணைகள் பிரச்சனை உட்பட எல்லா
இந்த அரசுல வந்துட்டா எங்க எதிர்த்தீங்க? அந்தந்த பகுதியில
பிரச்சனைகளுக்கும் தினந்தோறும் அறிக்கை கொடுத்துக்கிட்டு இருக்காங்க.
அறிக்கை கொடுக்குறீங்களா? ஆ
அரசாங்கத்துல நடக்கிற தவறுகளை சுட்டி காட்டி அறிக்கை கொடுத்துக்கிட்டு இருக்காரு.
ஆ ஆ
அது எல்லாமே பண்ணிக்கிட்டு இருக்காங்க. சட்டமன்ற உறுப்பினராக இருந்து சட்டமன்றத்துல என்னென்ன கேள்வி எழுப்பணுமோ எழுப்பிக்கிட்டு தான் இருக்காங்க.
ம் அந்தந்த பகுதி பிரச்சனைகள் இது வரைக்கும் பேசுறீங்களாப்பா நீங்க?
மக்கள் பிரச்சனைகளுக்கு ஏதான்
நான் ஒட்டுமொத்த அதிமுகவே கேட்குறேனே, ஏன்னா இப்ப நீங்க தான் வந்திருக்கீங்க.
இப்ப இல்ல இப்ப வந்து அந்தந்த பகுதி பிரச்சனைனா, இப்ப காவேரி பிரச்சனைனா இது இந்த டெல்டா மாவட்டத்துக்கான பிரச்சனை, ஓகேவா?
ம் அதுக்கு என்ன பண்ணிருக்கீங்க நீங்க?
முல்லை பெரியாறு தேனிக்கான பிரச்சனை, அது மட்டும் ஒவ்வொரு பிரச்சனைகளுக்கும் வந்து குரல் கொடுத்துக்கிட்டு தான் இருக்கோம்.
மது அதிகமா இருக்குன்னு தெரியும் எல்லா இடத்துலையுமே, அதுக்கு என்ன பேசுறீங்க? இப்போ மின்வெட்டு அதிகமா இருக்குது, அதுக்கு என்ன பேசுறீங்க? மின் கட்டணம் உயர்ந்திருக்குது, அதுக்கு என்ன பேசுறீங்க?
அது எல்லா எல்லா எல்லாத்துக்குமே இல்ல எல்லாத்துக்குமே வந்து விலைவாசி உயர்வெல்லாம் கண்டித்து கண்டிப்பா ஆர்ப்பாட்டம்லாம் நடத்திருக்கோம்.
இந்த வந்துட்டேன். அடுத்து அந்த பால் கட்டணம் வந்து 3 தடவை உயர்ந்திருக்குது, எங்க பண்ணீங்கப்பா?
எல்லா தலைநகர்கள்லையும் பண்ணியிருக்காங்க, தஞ்சாவூர்லயும் பண்ணியிருக்காங்க.
தஞ்சாவூர்ல எதுவும் பண்ணீங்களாப்பா?
நாங்கள் ஒன்றா இருக்கும்போதும் பண்ணியிருக்கோம். நீங்கள் கூட வந்திருந்தீங்க அந்த நம்ம.
அந்த ஒன்னா இருக்கும்போது ஐயா ஒரு அறிக்கை ஒன்று கொடுப்பாரு எடப்பாடி, கொடுத்த கையோட பார்த்தீங்கன்னா நீங்க வந்து ஒரு லாரியை கொண்டு போய் வச்சு அதுல ஏறி நின்று பண்ணீங்க.
ம் ம் ம்
அப்ப எல்லாமே ஒன்னா இருந்தீங்க. அந்த சமயங்கள்லாம் அதை தவிர உங்க பகுதி பிரச்சனைன்னு இருக்கும்ல, உங்க தெருவுலலாம் எந்த வித பிரச்சனையுமே இல்லையா?
ம் இல்லை அந்தந்த இல்லை அந்த
அண்ணா திமுகவில் நீங்களாம் இருக்கீங்கல்ல, இந்த மாவட்டம் தானே, அதாவது உங்களுக்கு ஓபிஎஸ்க்கு வந்து ஆதரவா அதிகமா நிற்கிறது அமைச்சர் வைத்தியலிங்கம் இருக்கிற இந்த தஞ்சாவூர் மாவட்டம்.
கண்டிப்பா
தஞ்சாவூர் மாவட்டத்தில் எவ்வளவு பிரச்சனைகள் இருக்குது, அதை பத்தி ஏதாவது ஒண்ணு வந்து ஐயா எடுத்திருக்கிறாங்களா, இல்லை அவங்க சார்பா நீங்க எடுத்துருக்கீங்களா, இல்லை அதை பத்தி பேசுறீங்களா?
இல்லை எல்லா பிரச்சனைகளும் அந்தந்த டயத்தில் அந்தந்த பிரச்சனைகளை வந்து அது குறித்து பேசிக்கிட்டு தான் இருக்கோம்.
தஞ்சாவூர் மருத்துவக் கல்லூரி மருத்துவமனை நல்லா இருக்குதா?
இல்லை அதெல்லாம் எல்லாமே இப்போ சொல்லியிருக்கீங்க. நாங்கள் அதெல்லாம்
அப்ப நாங்க தான் சொல்லணும்னா நீங்க வந்து என்ன செய்றீங்க? தொண்டர்கள்லாம் என்ன செய்றீங்க?
ஒன்று சொல்ல தம்பி, இப்போ என்ன நடந்துட்டு இருக்கு அண்ணா திமுக அப்படிங்கிறத பார்த்தோம்னா, நீங்க எதிர்கட்சிக்கான வேலையை நீங்க யாருமே செய்யல
ம் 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 கண்டிப்பா. இல்லை, அது வருத்தம் இருக்கு. தொண்டரா எனக்கு ஒரு வருத்தம் இருக்கு.
தம்பி.
என்னன்னு கண்டிப்பா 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 கட்சி கண்டிப்பா நாங்க கட்சிக்காரனா இருந்தாலும் நாங்க அடிமட்ட தொண்டர்கள்.
வெளியில இருக்க நாங்க வருத்தப்படணும் மக்கள், நீங்க வந்து கட்சிக்காரங்க நீங்க என்னத்துக்கு வருத்தப்படுறீங்க? நீங்க செய்யணும்.
தலைமை செய்யணும்.
சரி, நீங்க தானே செய்யணும்.
தலைமை வந்து ஒரு இந்த பிரச்சனைகள் எல்லாம் முடிவு கட்டிட்டு
அப்போ வந்து இவர் அமைச்சரும் ஓபிஎஸ் ஐயாவும் சொல்லாம நீங்க செய்யல, அதானே சொல்ல வர?
இல்லை இல்லை
மக்களுக்கான பிரச்சனையை நீங்க வந்து எடுத்து பேசாதனாலதான் திமுக வந்து இன்னைக்கு வந்திருக்கு.
ம் கண்டிப்பா
நீங்க ஒத்துக்கிறீங்களா இல்லையா?
கண்டிப்பா கண்டிப்பா. அதாவது எதிர்கட்சிக்கான வேலைகளை வந்து முறையா பார்க்கல, அதுல எந்த மாற்றமும் கிடையாது.
எதிர்கட்சிக்கான வேலையை வந்து யாராவது செஞ்சிருக்கீங்களா?
கட்சி பிரச்சனைகளை எல்லாம் வந்து
அப்ப நீங்க எதுவுமே பார்க்க மாட்டீங்க, மக்கள் வந்து உங்களுக்கு ஓட்டு பண்ணணுமா? எதிர்கட்சிங்கிறது யாரு?
எதிர்கட்சி முறையாக செயல்படாமலும் முறையான கூட்டணியை அமைக்காமலும் எதிர்கட்சி ஓட்டுகளை சிதற விட்டதுனால தான் இங்கே வந்து மிகப்பெரிய வெற்றியை இந்தியா கூட்டணி பெற்றிருக்க தவிர
எங்க இந்திய கூட்டணி எங்க மிகப்பெரிய வெற்றி பெற்றிருக்கு? அப்ப வெற்றி பெற்றிருந்தா அவங்க எல்லாம் ஆட்சி அமைச்சிருக்கணும்.
கண்டிப்பாக தமிழ்நாட்டை பொறுத்தவரையிலும் தமிழ்நாட்டில் 40 தொகுதி என்னமோ வந்திருக்குங்க.
திமுக அரசுக்கான வெற்றி அது,
திமுக அரசுக்கான வெற்றியானா எதிர்கட்சிகளோட தோல்வியினால் ஏற்பட்ட வெற்றி, அவ்வளோதான்.
அவ்வளவுதான். இதுதான் நம்ம கேட்கிறோம். ஏன்னா நீங்க வந்து இப்ப எதுக்காக வந்து அம்மையார் ஜெயலலிதா இருந்தப்ப அதிகமான வேலைகளை வந்து தொண்டர்கள், அதாவது அந்த கட்சியில அடிப்படையில இருக்கிற அந்த பொறுப்பாளர்கள் செஞ்சீங்க.
எதிர்கட்சிகளோட
ஆனா இன்னைக்கு வந்து அந்த வேலைகளை ஏன் செய்யறது இல்லை?
அதான் முறையான வழிகாட்டுதல். அதாவது அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை முறையாக வழி நடத்தணும். அன்னைக்கு அம்மா புரட்சி தலைவர் எப்படி வழி நடத்தி எடுத்துகிட்டு போனாங்களோ பல்வேறு கருத்து வேறுபாடுகளை கலைந்து கட்சியை வந்து நாங்கள் இன்றைக்கும் எங்கள் ஐயா ஓபிஎஸ்ஸாக இருக்கட்டும், எங்களோட சோழமண்டல தளபதி ஐயாவாக இருக்கட்டும், சொல்கிறது கட்சி ஒற்றுமையாக தான் சொல்லிக்கிட்டு இருக்காங்க.
தம்பி, நீங்க வந்து கட்சியை பத்தி பேசுறீங்கல்ல, நான் வந்து கட்சி இல்ல, நீங்க கட்சிக்கே வந்துருங்க.
ஒரு கட்சி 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 ஒற்றுமை
நான் என்ன அர்த்தம் கேட்கறேன், கட்சி ஒற்றுமையா இருங்க, நீங்க அடுத்த கூட்டணி எல்லாம் சேர்ந்துக்கங்க. அதுக்கப்புறம் வந்து அவர்கிட்ட நீங்க வந்து வாரம் வாரம்னு சொல்லுங்க, வெத்தலை பக்கம் வைங்க, அவர் கூப்பிடுறாரு கூப்பிடல, அது அடுத்து உங்களோட இஷ்டம், அதை விட்டுருங்க. மக்களுக்காக அப்ப நீங்க எதுவுமே பேசவே மாட்டீங்க.
நான் சொல்ல வர்றதே நீங்கள் சொல்ல விட மாட்டேங்கிறீங்க.
சொல்லுங்க.
கட்சி ஒற்றுமையை ஏற்படுத்தி மக்களுக்கான பிரச்சனைக்கு தொடர்ந்து போராடணும். மக்கள் பாதிக்கப்படும் போது அந்த இடத்துல வந்து அம்மாவின் தொண்டர்கள் அந்த இடத்துல நிற்கணும். அதுக்கு கட்சியை வலிமை பெறணும். தொண்டர்கள் கட்சி வலிமை பெற்றால்தான், இல்லைன்னா மீண்டும் திராவிட முன்னேற்ற கழகத்துக்கான சாதகமாக தான் இருக்கும். தொடர்ந்து கட்சி வழிகாட்டணும்.
அப்போ வழிகாட்டணும், அதானே? அண்ணா திமுகன்னு இருக்கிற அந்த ரெட்டலை சின்னத்துல இருக்கிற எடப்பாடி ஐயா வந்து வழிகாட்டணும், அப்படித்தானே அந்த பக்கம் பொறுத்த வரைக்கும். அப்ப இந்த பக்கத்தை பொறுத்த வரைக்கும் வந்து ஓபிஎஸ் ஐயாவும் அமைச்சர் தானே வழிகாட்டணும்.
இல்லை.
அது போல என்ன வழிகாட்டியிருக்காங்க, நீங்க என்ன பண்ணிருக்கீங்க, இல்லை என்ன பண்ண போறீங்க, நம்ம என்ன பண்ண போறீங்க?
வா. இப்போ வந்து நீங்க வந்து மக்களுக்காக நீங்க வந்து ஒன்னா நிக்கணும்னா நீ என்ன சொல்ற? கட்சி வந்து ஒன்னா நின்னாதான் மக்களுக்காக நிற்பீங்களா? அப்ப
அப்படி சொல்லலை, நீங்கள் கேட்டீங்க இது மட்டும் மக்களுக்காக என்ன பண்ணியிருக்கீங்க? கட்சியில் இருக்க பிரச்சனைகளே தீராததுனால மக்கள் பிரச்சனைகளை வந்து அதிகமாக கவனம் செலுத்த முடியல. அதனால் கட்சி ஒற்றுமையாக செயல்படணும். அதற்காக எல்லாருமே தயாராக இருக்காங்க. ஒரு சில சுயநல நபர்கள் கட்சி ஒற்றுமையை தடுக்கிறாங்க.
ம்.
இன்றைக்கி கூட பார்த்துருப்பீங்க, பல்வேறு மாறுபட்ட பேட்டிகளை பார்த்துருப்பீங்க. கட்சி ஒற்றுமைன்னு சொன்னோன்னே ஒரு நபர் வந்து பேட்டி கொடுக்குறாரு. இது போன்ற அது தலைமையில் யாராக வேணாலும் இருக்கட்டும், அந்த தலைமைங்கிறது எல்லா பிரச்சனைகளையும் களையணும். நீ வேண்டாம், நீ வேண்டாம், அவர் வரக்கூடாது, இவர் வரக்கூடாதுங்கிறது தலைமை கிடையாது.
இப்படி உங்க பிரச்சனையே நீங்க இது வரைக்கும் தீர்க்கல இல்ல தம்பி. எத்தனை வருஷமா அது ஆயிடுச்சு?
கிட்டத்தட்ட அம்மா மறைவுக்கு பிறகு 7 ஆண்டுகளாக தொடர்ந்து
7 ஆண்டுகளா இது ஆயிடுச்சு. இது வரைக்கும் உங்க பிரச்சனையை தீர்க்கல.
இருக்கல.
இதுக்கப்புறம் வந்து தீர்த்துருவீங்களா?
கண்டிப்பாக
அப்படி தீர்க்கலைன்னா வந்து மக்கள் உங்களை வந்து இப்போ புறக்கணிச்சப்ப எப்போ வேணாலும் புறக்கணிச்சுக்கலாம்.
கண்டிப்பாக கண்டிப்பாக அதில் எந்த மாற்றமும் கிடையாது.
நீங்க திருப்பி போய் BJP யில கூட்டணி வைக்கிறனால வைப்பீங்க.
புறக்கணிக்கிறாங்கன்னு சொல்றதோட மக்கள் வந்து தயாராக தான் இருக்காங்க
என்னத்துக்கு
அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு வாக்களிக்க. அதை ஒருங்கிணைக்கணும், அந்த ஓட்டுகளை செதற விடாம. அதாவது அண்ணா திராவிட முன்னேற்ற கழக தொண்டர்கள் மட்டும் வாக்களிச்சா பத்தாது. இப்போ வந்து எதிர்கட்சியில் எதிர்கருத்து வரும்போது ஒரு அந்த எதிர் நிலைப்பாட்டில் உள்ள அனைத்து ஓட்டுகளையும் எப்படி அறுவடை செய்யணும் அப்படிங்கும்போது அப்படின்னு பார்க்கணும். அதுக்கு வந்து தலைமை அதற்கு என்னென்ன வழிமுறை இருக்கோ அதெல்லாம் கையாளணும். அது அப்போ தான் வெற்றி பெற முடியும். ஆனால் என்னன்னா இங்கே உள்ள தொண்டர்களோட ஓட்டுகளையே வந்து
சேதற விட்டாங்க
செதற விடுறாங்க. அது வந்து ரொம்ப
அப்படின்னாச்சும் பார்த்தோம்னா இப்போ வந்து எடப்பாடி ஐயா வந்து ரெட்டலை ஓட்டா ரெட்டலைக்கு வாங்கிட்டாரு. ஆனால் வந்து இவங்க வந்து பலாப்பழத்துக்கும் BJP க்கும் கொடுத்துட்டாங்க. அதானே இந்த தேர்தல்.
கண்டிப்பாக கண்டிப்பாக அது
அதான் அப்போ வந்து என்னன்னா ஒற்றுமை. அவர் வந்து எங்களை சேர்த்துக்கிட்டா நீங்கள் வந்து வேலை செய்வீங்க,
எங்களை சேர்த்துக்கிட்டாங்கிறதுங்கிறது கிடையாது.
ஒன்னானா வேலை செய்வீங்க.
கட்சி ஒருங்கிணைக்க வேண்டும், தொண்டர்களை ஒருமித்த இதோட கொண்டுகிட்டு வரணும்.
அதை எல்லாரும் வந்து ஒன்றா சேர்ந்தீங்கன்னா வேலை செய்வீங்க.
கண்டிப்பாக எப்போதுமே எல்லாரும் வேலை செய்வோம். அண்ணா திராவிட முன்னேற்ற தொண்டர்கள் வந்து திராவிட முன்னேற்ற கழக தொண்டர்கள் வந்து
அப்போ வந்து எந்த கட்சிக்கு வேலை செய்யணுங்கிறத வந்து தலைமை தான் முடிவு பண்ணணுங்கிறீங்க.
ஆமாம்,
ஏன்னா இப்போ இவர் வந்து ரெட்டலைக்கு வேலை செய்ய சொல்லுவார், அவங்க வந்து பலாப்பழத்துக்கும் BJP க்கும் வேலை செய்ய சொல்லுவாங்க.
பலாப்பழத்துக்கும் BJP க்கும் அவங்க வேலை செய்ய சொல்கிறாங்கன்னா சார், இப்போ நீங்கள் வந்து நான் முன்னாடியிலேருந்து சொல்லிட்டு இருக்கேன், அரசியலில் பயணிச்சுக்கிட்டு இருக்கோம். தேர்தலை வந்து புறக்கணிப்பு செய்யலாம் அப்படின்னு கேள்வி நீங்கள் கேள்வி ஏன் புறக்கணிப்பு செஞ்சுருக்கலாமே அப்படின்னு கேட்க ஈஸியாக இருக்கும். ஓகேவா? நீங்கள் அதே மட்டும் முன்னாடி சொன்ன மட்டும் திரும்ப அதை தான் சொல்கிறேன். கோர்ட்டுக்கு போனீங்க, எல்லா இடத்துக்கும் போனீங்க அப்படின்னு சொல்கிறீங்க, மற்ற எந்த இடத்துலையும் தீர்ப்பு வரல. அப்போ எங்கள்கிட்ட இருக்க தொண்டர்கள் பலம் இதெல்லாம் நாங்கள் காமிக்கணுங்கும் போது தேர்தலை சந்திச்சு தான் ஆகணும்.
தேர்தலில் சந்திச்சு வெற்றி பெற்றிருந்தீங்கன்னு வச்சுக்கோங்க, உங்களை நேரம் வந்து அந்த தரப்பு வந்து கூப்பிட்டுருப்பாங்க.
ம் ம் சார் நீங்கள் நான் ம்
நான் முடிச்சிடுறேன், கூப்பிட்டுருப்பாங்க. இப்போ நீங்கள் இதை தேர்தலில் சந்திச்சதுக்கு அப்புறமும் உங்கள் ஸ்ட்ரென்த் என்னன்னு வெளியில் தெரிஞ்சு போச்சு.
ம் ம்
இன்னமும் வந்து டிடிவியை வந்து சொல்ல முடியாது, எனக்கு தான் இவ்வளவு தான் இருந்துச்சு அப்படிலாம் சொல்ல முடியாது.
ம் ம்
அதே சமயத்தில் ஒரு தேர்தல் வந்து எல்லாத்தையும் தீர்மானிக்காது, அது வந்து நமக்கு தெரியும்.
ம் கண்டிப்பாக
அதே சமயத்தில் இண்டிவிஜுவாலிட்டின்னு ஒன்று காட்டும்ல.
சார். இண்டிவிஜுவாலிட்டின்னு ஒன்று காமிக்கணும்னா இப்போ இண்டிவிஜுவாலிட்டியாக இப்போ 3 லட்சம் ஓட்டு வாங்கியிருக்காரு ஐயா.
ஏன்னா உங்களுக்கு இந்த தேர்தல் மட்டும் இல்லை, ஏற்கனவே ஒரு தேர்தல் நடந்துச்சுல்ல, இடைத்தேர்தல்
இடைத்தேர்தலில் நாங்கள் போட்டியிடலையே.
இதில் ஈரோடில்.
கரெக்டாக நீங்கள் வந்துட்டீங்க. ஈரோடு இடைத்தேர்தலில் நீங்கள் இப்போ கேட்டீங்க ஏன் தேர்தலில் போட்டியிடலைன்னு. ஈரோடு இடைத்தேர்தலில் நாங்கள் போட்டியிடலை. அப்போ வந்து எடப்பாடி வந்து சின்னத்தோட கட்சியை பலத்தோட ஜெயிச்சிட்டாரா?
அப்போ வந்து உங்களை சேர்த்தாலும் ஜெயிக்க முடியாது.
அப்படி கிடையாது, அப்படி கிடையாது.
இப்போ அதானே தம்பி சொல்றீங்க, நீங்க வந்து வாக்க பிரிக்கல, நீங்க ஒரு நிமிஷம், நீங்க வந்து வாக்க பிரிக்கல.
அப்ப பாருங்க பாருங்க. ம்
அப்ப அன்னைக்கு வந்து எல்லா ஓட்டும் வந்து அதிமுக தான் விழுந்திருக்கு.
சார், அதாவது வாக்கு பிரியறதோட ம்
ஒரு நிமிஷம் இதை முடிச்சுக்கோங்க, அதிமுக தான் ஓட்டு எல்லாமே விழுந்திருக்கு.
ம்
அப்படி விழுந்தாலும் ஜெயிக்காதுங்கிறீங்க. நம்ம நாங்களும் ஒண்ணு சேர்ந்தாலும் ஜெயிக்காதா?
சார் அப்படி கிடையாது சார். ஆர்கனைசிங்னு ஒன்று இருக்குல்ல, திட்டமிடல், ஒருங்கிணைப்பு, இதெல்லாம் வந்து பண்ணணும்ல.
ம்
இதெல்லாம் பண்ணி ஓட்டை அறுவடை, அதாவது அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தோட ஓட்டை மட்டும் கிடையாது, ஓகேவா? பொதுமக்களோட ஓட்டு, நடுநிலையாளர்கள் ஓட்டு, எல்லா ஓட்டையும் வாங்கணும்.
ம் ம்
அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தோட ஓட்டு அந்த ஈரோடு இடைத்தேர்தலில் 70,000 ஓட்டு விழுந்துருச்சு. மற்ற நபர்களோட ஓட்டு
அவங்களோட நம்பிக்கை, பொதுமக்களோட நம்பிக்கை அப்போ வந்து நாளுக்கு நாள் வந்து அதிமுக இழந்துகிட்டு இருக்கு.
நம்பிக்கை இழந்துகிட்டு இருக்குன்னா அதுக்கு சரியான தலைமை, சரியான திட்டமிடல் உள்ள தலைமை இல்லை, ஓகேவா? அதை நம்பிக்கையை ஏற்படுத்தணும், தலைவர்கள் நம்பிக்கையை ஏற்படுத்தணும். அதுக்கு முறையாக கட்சியை ஒருங்கிணைக்கணும். கட்சியை சிதற விட்டுட்டாக்க எப்படி வந்து மக்களை நம்ம இது பண்ண வைக்க முடியும்? ஃபேக்ஷன்
அப்போ இன்னுமே வந்து நீங்க வந்து மக்களுக்கான பிரச்சனை பேசுவீங்கன்னு நம்பலாமா? இல்லை உங்க தலைமை வந்து சொன்னதுக்கு அப்புறம்
கண்டிப்பாக கண்டிப்பாக மக்கள் அரசியல் இயக்கம் எங்க இயக்கம் மட்டும் கிடையாது, எல்லா இயக்கம் மக்களுக்காண்டி உருவாக்கப்பட்ட இயக்கம் தான். மக்கள் பிரச்சனைகளை பேச உருவாக்கப்பட்ட இயக்கம் தான்.
அப்புறம் ஏன் தம்பி இப்போ இடையில வந்து அம்மையார் இறந்ததுக்கு அப்புறம் எதுவுமே பெருசா எடுக்கல இல்ல?
இல்லை பெருசாக எடுக்கலைன்னுலாம் நீங்கள் சொல்லக்கூடாது. எல்லா பிரச்சனைகளும் பேசிகிட்டு இருக்கோம், ஆர்ப்பாட்டம் பண்ணிட்டு இருக்கோம். 2 பிரிவாக இருந்தால் 3 பிரிவாக இருந்தாலும்
தஞ்சாவூர் பகுதி பிரச்சனை என்ன எடுத்திருக்கீங்க? தஞ்சாவூர் மாநகராட்சியில இன்னைக்கு இவ்வளவு பிரச்சனைகள் இருக்கா இல்லையா?
சார் பார்ப்போம் சார், தொடர்ந்து பார்ப்போம். அதெல்லாம் எல்லா பிரச்சனையும் இருக்குது, எல்லாம் பார்த்துக்கிட்டு தான் இருக்காங்க. எங்கள் மாநகராட்சி கவுன்சிலர் உள்ற குரல் கொடுத்துக்கிட்டு தான் இருக்காங்க. எதிர்கட்சியில் அண்ணா இருக்காங்க, அவங்க மாநகராட்சியில் தொடர்ந்து பேசிக்கிட்டு தான் இருக்காங்க. எல்லாம் அவங்க
அப்போ பதவி கொடுத்தா பேசுவீங்க.
பதவி கொடுத்தாங்கன்னா பேசுவதுதான் கிடையாது சார். அந்த இடத்துல அவங்க இருக்காங்க, ஓகேவா? மாநகராட்சியில் உள்ற இருக்க
அவருக்கு என்ன நீங்க சப்போர்ட் பண்ணிருக்கீங்க? அங்க உள்ளுக்குள்ள இருந்து 1000 பிரச்சனை வந்து திரு மணிகண்டன் பேசியிருக்கிறாரு.
எல்லா
அவருக்கு வந்து நீங்க என்ன வெளியில வந்து கட்சி சார்பா என்ன சப்போர்ட் பண்ணிருக்கீங்க?
இப்போ கட்சி சார்பானா அங்கேயே வந்து அண்ணன் எதிர்கட்சி தலைவர் ஒரு பக்கம் இருந்தாலும் ஒரு சில கவுன்சிலர் ஒரு பக்கம் இருந்தாலும் எல்லாரும் ஒருமித்தமாக தான் குரல் கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. இதுதான் தொண்டரோட மனநிலை, ஓகேவா? தலைவர்கள் வெவ்வேறாக இருந்தாலும் உள்ற வந்து எல்லாரும் ஒருமித்தமாக குரல் கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. வெளியில் வந்து அவங்க எந்த போராட்டங்கள் எது கேட்டாலும் எல்லாரும் போய் பண்ணிக்கிட்டு தான் இருக்காங்க.
இப்போ என்னன்னா, இதுக்கு இவ்வளோ நேரம் வந்து நல்லா பொறுமையாக வந்து எல்லாத்துக்கும் பதில் சொன்னீங்க.
ம்
அதிமுக ஒன்று சேர்ந்து நிற்கணும். ஏன்னா அது வந்து மக்களோட வலிமைக்காக, இங்கே மக்களுக்காக பல போராட்டங்கள் பண்ணிய கட்சி தான் அது.
கண்டிப்பாக
இன்னைக்கு இருக்கிற பார்த்தா வந்து நம்ம வந்து அதை வந்து விமர்சித்து பேசுறதுல நமக்கே உடன்பாடு கிடையாது.
கண்டிப்பாக கண்டிப்பாக.
ஆனால் விமர்சிக்காமல் விட்டுட்டோம்னாலும் அது வந்து சரிப்பட்டு வராது.
ம் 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 ம்
அதனால தான் இவ்வளோ நேரம் நம்ம பேசணும். கடைசியாக ஒரே ஒரு கேள்வி தான், மக்களுக்காக கட்சியா, கட்சிக்காக மக்களா?
மக்களுக்காக தான் இயக்கம். அது எந்த இயக்கமாக இருந்தாலும்.
அப்போ இன்னமும் கட்சியே வந்து ஒன்றும் சேரலனாலும் மக்களுக்காக நிற்பீங்களா?
கண்டிப்பாக கண்டிப்பாக மக்களுக்காக போகிறோம்.
சரி, இவ்வளோ நேரம் வந்து உன்னோட இதை வந்து என்கிட்ட பகிர்ந்ததுக்கு ரொம்ப நன்றி.
நன்றி.